Hello check, hello, hello check, hello hello check. அடுத்ததாக இறைவணக்க பாடல் திருமதி கல்பனா ஆனந்தகுமார். செல்லபவனூர் ஊர் பொதும ஊர் பெரியவர்கள் மைதானத்துக்கு வந்திருந்து நிகழ்ச்சியை துவக்கி அன்போடு அழைக்கின்றோம். செல்ல.
கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலமேனியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர்ந்திலம்படி வாழ்த்தி வணங்குவோம். ஏறு முகம் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றொருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே. வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நன்றி.
கடலுடுத்த நிகழ்மடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் ஏற்கனவும் அதிசிறந்த திராவிநக திருநாளும் தக்க சிறு பிறை முதலும் தரித்தனனும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுக எத்திசையும் புகழ் மணக்க இணைந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீ இளமை தியம் வியந்து செயமறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி.
கொங்கு மலைச்சாரல்.
Hello.
தம்பி மைக்.
கொங்கு மலைச்சாரலிலே குளிர் நிறைந்த தென்றலிலே தங்க மலர் பறித்து தமிழ் தாய்க்கு சூட்டிவிட்டு சங்க தமிழ் தந்த தங்க தமிழ் மொழியை வணங்கி என் வரவேற்புரையை துவங்குகிறேன். இயல், இசை, நாடகம் என்பது முத்தமிழ் இயல்பான இசையால் நாடகத்தோடு நடனத்தால் இணைந்த நம் சங்கம் தொண்ணூற்றி ஏழாவது ஒயிலாட்டக் குழுவினர் சார்பாக எங்களின் கைவளையல் சத்தமிட இருக்கரம் கூப்பி வருக வருக என வரவேற்கின்றோம். சங்கமத்தால் கலைகளால் கற்றுணர்ந்தோம். அரங்கம் நிறைய மக்கள் இங்கு ஆட்டத்திற்கோ நாங்கள் இவையெல்லாம் நடக்க வேண்டுமானால் இதற்கான துவக்கமே நம் அரங்கேற்றம். இந்த இனிய நிகழ்வை துவக்கி வைத்து அருளாசி வழங்க வந்திருக்கும் திரு கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் கோவை பேரூராதினம் இருபத்தஞ்சாம் குருமகா சன்னிதானங்களில் தமிழ்நிறை அருட்செம்மல் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலைத்துறையை உயர்நிலை குழு உறுப்பினர் கைலை புனிதர் திருப்பெருந்திரு சாந்தலிங்க மருதாசலர் அடிகளாரை அவர்களையும் கோவை சரவணம்பட்டி கௌமார மரபு தண்டபாணி சுவாமிகள் வழிவழி சிரவையாதீனம் திருப்பெருந்திரு குமரகுருப சுவாமிகளின் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். நம் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள கௌரவ விருந்தினர் சங்கமம் கலைக்குழுவின் கௌரவ ஆலோசகர் இயற்கை வேளாண்மை விஞ்ஞானி காளியாபுரம் டாக்டர் ஜி மயில்சாமி ஐயா அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். சாதனைகளை நோக்கி சங்கமம், சங்கமத்தின் ஆணிவேராய் கலையே அவருக்கு உயிராய், அந்த உயிரின் கலையை ஒற்றை விசில் விண்ணப்பி விண்ணை பிளக்க நம் கால்களோ மண்ணை பிளக்க கலைகுருவான தலைமை ஆசிரியர் சங்கமம் கலைக்குரு ஒருங்கிணைப்பாளர் திரு ப கனகராஜ் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். இசை என்றால் இனிமை, அதில் எப்போதும் ஒரு புதுமை. அப்படி இந்த அரங்கேற்ற விழாவிற்கு வருகை புரிந்துள்ள எம் பம்பை இசைக்கலைஞர்கள் கலைமாமணி திரு சி சிவசக்தி சண்முகம் அவர்களையும் செல்வன் மதன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். பாட்டுக்கொரு தலைவன் பாரதி, இங் நம் சங்க சங்கமத்திற்கோ இவர்தான் சாரதி என்று புதுமை இவர் குரலிலே இனிமை பாடகர்.
இனிமை பாடகர் இசைக்குயில் திரு பே சின்னசாமி ஐயா அவர்களையும் அன்போடு வரவேற்கின்றோம். பயிற்சியை கற்றோம், பலர் பாராட்டும்படி நின்றோம். இதற்கெல்லாம் உறுதுணையாய் நின்று எங்களை வழிநடத்தி வரும் எம் துணை பயிற்சியாளர்கள் திருமதி பவித்ரா கோகுல், திருமதி ரமா செல்வகுமார், திருமதி மைதிலி ஆனந்தகுமார் இவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். மேலும் சங்கமம் குடும்பத்தில் இருந்து வந்திருக்கும் அனைத்து துணை பயிற்சியாளர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த இனிய நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்துள்ள ஊர் பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதர சகோதரிகள், மழலை செல்வங்கள் அனைவரையும் எம் சங்கமம் தொண்ணூத்தேழாம் ஒயிலாட்ட குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். சங்கமம் நன்றி.
வரவேற்பு. இறைவானேயமுடன் உனை பாட வரம் தர வேண்டும். காணும் காட்சியெல்லாம் நீயாக வேண்டும். ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும். ஊனும் உயிரெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமென்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சமென்னும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும். இறைவா நேயமுடன் உனை பாட வரம் தர வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும். பேசும் மொழியெல்லாம் நீயாக வேண்டும். வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். வாழும் வாழ்வெல்லாம் நீயாக வேண்டும். நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சமெனும் கோவிலிலே ஓயாத தொல்லையப்பா. நெஞ்சிலே நீ இருந்தால் தொல்லையே இல்லையப்பா. நெஞ்சமெனும் கோவிலிலே நீ வர வேண்டும். இறைவா நேயமுடன் உனை பாட வரம் தர வேண்டும். வரம் தர வேண்டும். வரம் தர வேண்டும்.
என்னை பெற்று வளர்த்த பெற்றோர்களுக்கும் கற்றுக் கொடுத்த ஆசான்களுக்கும் வணக்கம், நன்றி. தமிழர் பாரம்பரிய கலைகளில் ஒன்றான ஒயிலாட்டக் கலையை கற்றுக்கொண்டதில் பெருமிதம் அடைகிறேன். ஒயிலாட்டக் கலையை எந்நாளும் காப்பேன் என உறுதி கூறுகிறேன். நன்றி. இறை வணக்கம், குரு வணக்கம், பெற்றோருக்கு வணக்கம்,
மைக்கில் பாடுறேன் கண்ணு, மைக் பார்த்து பாரு.
பாரத தாய்க்கு வணக்கம், சபையோருக்கு வணக்கம்.
எடுத்துங்க.
உள்ள திரும்புங்க. சக கலைஞர்களுக்கு வணக்கம். சங்கமம் தமிழ் தாய்க்கு வணக்கம்.